இதுல நீங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிக் பஜார்ல 2000 ரூபாய் வாங்கிக்கலாம் அறிவிப்பு பண்ணிருக்காங்க, பாத்துக்கிறீங்க. பிக் பஜார் என்பது ஒரு தனியார் நிறுவனம். அவன் வந்து வங்கியிலேயே காசு இல்லை, வங்கியில போய் நம்ம காசை வந்து மாத்த போனோம்னா ஸ்டாக் இல்ல அப்படின்றாங்க. நம்ம டெபாசிட் பண்ண பணத்தை நம்ம எடுக்க போனோம்னா 20,000 ரூபாய் எடுக்கலாம், 24,000 ரூபாய் எடுக்கலான்னு வெளியே பேசுறாங்க. ஆனா என்ன நிலைமை, 4,000 ரூபாய் கூட எடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டான். என்னன்னு கேட்டா இன்னைக்கு இவ்வளவுதான் வந்திருக்கு, இது நாங்க நிறந்து கொடுக்கறதா இருந்தா உங்களுக்கு 4,000 ரூபாய் தான் கொடுக்க முடியுன்றான். வங்கிகளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, பிக் பஜார் என்பது தனியார் நிறுவனம்டா, அவன்கிட்ட போய் எத்தனை லட்சம் வேணாலும் நீ வாங்கி, 2000 ரூபாய் உனக்கு வந்து புதிய நோட்டுகள் எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம்னு இவன் சொல்றான்னா, அப்ப விளங்கிருச்சா? எல்லாம் வந்து இந்த கார்பரேட்டனுடைய கள்ள அடிமைதான் இவன், இந்த மோடி என்பவன் என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரம் இது என்பதை நாம கவனத்துல கொள்றோம். அப்ப இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் இது மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு நேரம் இது. மக்கள் கொந்தளிப்புல இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட கொந்தளிப்புல இருக்கக்கூடிய மக்களுக்கு இவனுடைய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் சரியான முறையில் நாம கொண்டு போய் சேர்ப்போமே ஆனால் இந்த மோடியினுடைய அழிவு வெகு தொலைவில் இல்லை என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவானாலும் இல்லா இரும்பினான்.